சாமி பயம் நல்லதா தாத்தா, அல்லது சாமி பயம் கெட்டதா தாத்தா? நீங்க என்ன சொல்றீங்க? சாமி பயம் நல்லதுதான்டா. இப்படி சொன்ன அந்த தாத்தா பேராண்டியை மடியிலே தூக்கி வைத்தபடி பதிலை அடுக்கினார். அவனுக்கு புரிந்தாலும் புரியாவிட்டாலும் அவர் அடுக்கிக் கொண்டே போனார். ஒரு காலத்தில் இந்த வீடுகளில், இந்த வீட்டில் இவ்வாறான காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டேதானே இருந்தது. பேராண்டி இருகரம் குவித்து பவ்யமாக வணக்கம் சொல்லியது. வெளியே சென்று விட்டு திரும்பும் போது கை கால் முகம் கழுவி விட்டு வீட்டுக்குள்ளே நுழைந்தது. அதுவே அடக்க காரியம். கூட்ட நெரிசல் தரிசனம் என்றிருந்தால் உடைகளை வெளியே கலற்றி வைத்துவிட்டு பின்பக்கம் வழியாக போய் தலை குளித்து விட்டு வீட்டுக்குள்ளே நுழைந்தது. சனி நீராடியது, மஞ்சள் குளியலாடியது, உணவிலும் மஞ்சள் சேர்த்து கொண்டது, சாம்பல் உப்பு கொண்டு பல் துலக்கியது, மாட்டுச்சாணம் தெளித்து வாசல் பெருக்கி கோலம் போட்டது, மூலையில் மண்ணு பிள்ளையாருக்கு முன் இரண்டு மலர்களை வைத்து வணக்கம் வைத்தது, வருடத்திற்கு ஒருமுறை சாமான்களை ஒதுங்க வைத்து வீட்டுக்கு வெள்ளை அடித்தது, மாலை நேரத்து வீட்டுக்கு சாம்பிராணி கொளுத்தி சூடம் ஏற்றி புகையை போட்டது. பிள்ளைகளோ மற்றவர்களோ ஆழத்தும்மல் போட்டு விட்டால் அருகில் இருக்கும் பெரியவர்கள் ஏசுரட்சம் என்று சொன்னது. கேள் பேராண்டி, இதெல்லாம் இந்த வீட்டிலே ஏதோ ஒரு வகையிலே நோய் தடுப்பு பழக்க வழக்கங்களாகவே இயல்பாகவே இருந்தன. முடித்தார் தாத்தா. சாமி மேல் பயம் இருந்தவரைதான் இவையெல்லாம் இருந்தன. பயம் போன உடனே எல்லாமே போய்விட்டது. இந்த பழக்க வழக்கமெல்லாம் ஓடி போய்விட்டது. தொற்று பேய்கள் ஓடி வந்து இங்கே ஒட்டி கொண்டு விட்டன. ஓர் ஓலை குடிசைக்கு முன்னால் இருந்த சுவற்றிலே இப்படி ஒரு சுவர் எழுத்து: எங்கே வாழ்கிறாய், எவ்வளவு சம்பாதிக்கிறாய் என்பதை விட முக்கியமானது எவ்வளவு நிறைவாயிருக்கிறாய் என்பதே. கொரோனா ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்ட உடனே நாம் ஓடி சென்று வாங்கி குவித்தது அரிசி, பருப்பு, காய்கறிகளைத்தானே தவிர தங்கம், வெள்ளி, ஆபரண நகைகளை அல்லவே. இனியாவது உணவின் அருமை தெரிக, ஊரக அருமை உணர்க. மழை வந்தால் தன் வீட்டு கூரை நிச்சயம் ஒழுகும் என தெரிந்திருந்தும் மழை வேண்டுமென வேண்டுபவர் தான் நம்ம ஊர் விவசாயி. கிராமங்களில் இடைவெளி விட்ட வீடுகள், நெருங்கி வாழும் மனித மனங்கள். நகரங்களில் இடைவெளி இல்லா நெருக்கமான வீடுகள், தொலைந்து போன தூர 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 மனித மனங்கள். இடைவெளி அது இறைவனை விட்டுவிட்ட வழி. இப்படி ஒரு ஊரக குமுறல். எங்கள் குடிசைகளில் அடுப்பு எரிந்து பல நாட்கள் ஆகிறது, ஆனாலும் எங்கள் பெயர் அன்றாடங்காட்சி. என்ன மனிதர்கள் இவர்கள்! கொஞ்சம் படித்தால் கிராமத்தை விட்டு வெளியேறுகிறார்கள், நிறைய படித்தால் நிறைய படித்தால் சொந்த நாட்டை விட்டே வெளியேறுகிறார்கள். அறிவு கொடுமையடா சாமி.